வணக்கம், இது ibc தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. இலங்கை தீவில் அடுத்த மாதம் பதினான்காம் தேதி மீண்டும் ஒருமுறை வாக்காளர் பெருமக்கள் வாக்குச்சாவடிகளுக்கு போக வேண்டிய கடப்பாடு உள்ள பொது தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று ஆரம்பித்து விட்டது. எதிர்வரும் பதினோராம் தேதி நண்பகல் வரை இந்த வேட்புமனு தாக்கல் திருவிழா நடக்கும் என்றாலும் வழமை போலவே அரசியல் கட்சிகள் தத்தமது தரப்பில் வேட்பாளர் தெரிவுக்குரிய குடுமிப்பிடி சண்டைகளை முடித்து இறுதி நேரத்தில் தான் தமது வேட்புமனு பட்டியலை தாக்கல் செய்து கொள்ளும் என்பதும் எதிர்பார்க்கத்தக்கதே. இதனால் இந்த முறையும் வழமை போல சுயேட்சை குழுக்களே தமது வேட்புமனு தமது வேட்புமனு பட்டியல்களை தேர்தல் அதிகாரிகளிடம் நீட்டிக்கொள்வார்கள் என்பதும் நிதர்சனமானது. தமிழர்களின் அரசியல் பரப்பை பொறுத்தவரை இந்த முறை இந்த வேட்புமனு தாக்கல் திருவிழா உற்றுநோக்கலை ஏற்படுத்தும் ஒரு விடயமாக மாறியுள்ளது. தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்து பிரிந்து சென்ற தரப்புகள் மீண்டும் தம்முடன் இணைந்து கொண்டு தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும் என்ற அழைப்பு தமிழரசு கட்சியிலிருந்து விடுக்கப்பட்டாலும் அந்த அழைப்பு இப்போது புறந்தள்ளப்பட்டமை நிரூபிக்கப்பட்டுவிட்டது. தமிழர்களின் முற்றங்களில் புதியதொரு சின்னமாக சங்கு பதியமிட்டிருப்பதால் சற்று கலக்கமடைந்த சுமந்திரன் இந்த அறிவிப்பை கடந்த சில தினங்களுக்கு முன்னர் வெளியிட்டிருந்தார். அத்துடன் பிரிந்து சென்ற முன்னிய பங்காளிகள் இவ்வாறு மீள இணைந்து கொள்வதற்குரிய முடிவை அறிவிக்க மூன்று நாட்களுக்குரிய கால அவகாசமும் வழங்கப்பட்டது. ஆனால் அவ்வாறான மூன்று கால அவகாசத்தில் அந்த கட்சிகள் எந்த ஒரு எதிர்வினைகளையும் சாதகமாக வெளிப்படுத்தாமல் தம் வழி தனி வழி என புறப்பட்டுவிட்டன. இதனால் பாட்டி சுட்ட வடையை காக்கா கொண்டு போன கதையில் பாட்டியின் வடையை கொண்டு போன காக்காவிடமிருந்து நரி வடையை பறித்த கதை போல ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரி தேர்தல் களத்தில் இரண்டு லட்சத்தி இருபத்தி நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்ற சங்கு சின்னத்தை சித்தார்த்தனின் புளொட் மேற்பார்த்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி பறித்து விட்டதான லாவணிகள் சுமந்திரனின் புரவலர்கள் மற்றும் சிலீப்பர் செல்களிடமிருந்து தற்போது தீவிரப்படுத்தப்படுகிறது. ஆனால் சுமந்திரன் புரவலர்கள் கொண்ட இந்த பதபதைப்புக்கு ஒரு காரணமும் உண்டு. ஏனெனில் ஐந்து கட்சிகளின் அணியான ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு ஸ்ரீலங்காவின் தேர்தல் திணைக்களம் நேற்று முன்தினம் இந்த சங்கு சின்னத்தை ஒதுக்கிவிட்டது. இதன் அடிப்படையில் எதிர்வரும் பொது தேர்தலில் வடக்கு கிழக்கில் புதியதொரு கூட்டணியின் அடையாளமாக இந்த சங்கு சின்னம் வந்துவிட்டதால் தமிழ் தேசிய அவிர்வாக வாக்குகள் தமிழரசன் வீடு, கஜேந்திரன்களின் ஈருருளி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சங்கு, விக்னேஸ்வரனின் மான் ஆகியவற்றுக்கு இடையில் பிரிபடும் ஒரு நிலைமை எழுந்துவிட்டது. வடக்கின் நிலைமை இவ்வாறு இருக்க ஏற்கனவே புற்றீசல்கள் போல சுயேட்சை குழுக்கள் முளைவிட்ட கிழக்கின் நிலைமையை சொல்ல வேண்டியதில்லை. இதனால் இந்த முறை திருமலையிலும் அம்பாறையிலும் தமிழர்களுக்கான பிரதிநிதிகள் கிட்டிக்கொள்வார்களா என்பது கிலேசத்துக்குரிய ஒரு முக்கிய வினாவாக மாற்றப்படுகிறது. கடந்த பொது தேர்தலில் அம்பாறையில் தமிழர்களுக்கு ஒரு கசப்பான படிப்பினை கிட்டிக்கொண்டது.
இதேபோல ஏற்கனவே ஒரு முறை திருமலையில் இரா சம்பந்தனே தோல்வியடைந்த கசப்பான படிப்பினை கிட்டியது. எனினும் அண்மைய வருடங்களில் இரா சம்பந்தன் தனது வெற்றி மூலம் திருமலை ஆசனத்தை உறுதிப்படுத்தியிருந்தார். ஆனால் இந்த முறை கிழக்கில் ஏற்படக்கூடிய தமிழர்களின் வாக்குப்பிளவு கூத்தாடி கூத்தாடி போட்டுடைத்த நந்தவன ஆண்டியின் கதையை நினைவுபடுத்திக் கொள்வதால் தமிழ் தேசிய கட்சிகள் தம்மிடம் இருக்கும் தன்னகங்கார நிலை எனப்படும் ஈகோவுக்கு அப்பாற்பட்ட ஒரு கூட்டு பொறுப்பான முடிவை கிழக்கு சார்ந்து எடுக்க வேண்டியது காலத்தின் கட்டாயமாகிறது. வடக்கில் குறிப்பாக யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை அங்கு இபிடிபியின் வேட்பாளரே வெற்றி பெற்றாலும் அந்த வெற்றி tamil பிரதிநிதித்துவம் என்ற ஒரு வகைக்குள் அடங்கும் என்பதை மறக்க முடியாது. ஆனால் கிழக்கில் நிலைமையவாறல்ல. தமிழர்களின் வாக்குகள் அங்கு பிரிந்தால் தமிழர் பிரதிநிதித்துவத்துக்கு கிழக்கில் ஒரு கண்ணி வெடி வயல் நிச்சயமானது. ஆகையால் சங்கோ வீடோ ஈருருளியோ அல்லது மானோ வேற்றுமையில் ஒற்றுமை கண்டு கிழக்குக்கான வியூகத்தை வகுக்க வேண்டியது தமிழர்களுக்கு செய்தியாக கூறப்படுகிறது. இந்த விடயத்தில் சொல் கேட்காமல் நடந்தால் திருமலையிலும் அம்பாறையிலும் tamil பிரதிநிதித்துவம் எதிர்வரும் தேர்தலில் கெடுகுடியாக மாறும் என்பது கசப்பான ஆனால் யதார்த்தமான ஒரு விடயமாகும். இதற்கிடையே கடந்த அரசு தலைவர் தேர்தலில் சங்கு சின்னத்துக்கு கொழும்பில் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்குகள் கிட்டிக்கொண்டதால் எதிர்வரும் பொது தேர்தலிலும் இந்த சின்னம் கொழும்பில் வாக்குகளை பெறக்கூடும் என்ற நப்பாசையில் சங்கை கொழும்பிலும் களமிறக்குவது தொடர்பாக தாம் ஆய்வு செய்து வருவதாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஊடக பேச்சாளரான சுரேஷ் பிரேமச்சந்திரன் நேற்று செப்பியுள்ளார். ஆனால் ஸ்ரீலங்கா முதன்மை தலையாரி தேர்தல் வாக்களிப்பின் நோக்கமும் பொது தேர்தல் வாக்களிப்பின் நோக்கமும் வெவ்வேறானவை என்பதையும் இந்த வாக்களிப்பு முறையும் வெவ்வேறானது என்பதை சுரேஷ் பிரேமச்சந்திரன் அறியாதவர் அல்ல. எது எவ்வாறோ கடந்த வருடம் உள்ளூராட்சி சபை தேர்தல் அதகலங்கள் இடம்பெற்ற போது அந்த களத்தில் குத்துவிளக்கு சின்னத்தை வரிந்து கட்டிய அதே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இப்போது அந்த குத்து விளக்கில் குத்து மதிப்பாக நிற்காமல் கடந்த மாதம் வடக்கு கிழக்கில் இரண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை பெற்ற சங்கு சின்னத்தை கெட்டியாக பிடித்துவிட்டது. ஆக மொத்தம் ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரி தேர்தல் களத்தை மையப்படுத்தி tamil தேசிய பொதுச்சபை எடுத்த tamil பொது வேட்பாளர் என்ற நகர்வு இப்போது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு ஒரு புதிய சின்னத்தை ஆதாயமாக்கியுள்ளது. எனினும் அடுத்த மாதம் பதினான்காம் தேதி சங்கு சின்னத்துக்குரிய பொது தேர்தல் பெறுபேறு எவ்வாறு கிட்டிக்கொள்ளும் என்பது ஒரு கேள்வியாகின்றது. இந்த சின்னம் வீட்டை மறைக்குமா அல்லது சைக்கிளை முந்துமா என்பது பதினைந்தாம் தேதி அதிகாலைதான் தெரிய வரக்கூடும். இதற்கிடையே சங்கு சின்னம் இவ்வாறாக புலட் மேற்பார்த்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் கைகளுக்கு சென்றமை குறித்த சில கிலேசங்கள் tamil தேசிய பொதுச்சபை முகங்களிடம் இருப்பதான கதைகளும் இருக்கத்தான் செய்கின்றன. ஆனால் இதுவரை நடந்த பொது தேர்தல்களில் வடக்கு கிழக்கில் வீட்டு சின்னத்துக்கு ஒப்பீட்டு ரீதியில் அதிக அவிர்ப்பாகம் கிட்டிய ஒரு சிஸ்டம் இருந்த நிலையில் இந்த முறை அந்த சிஸ்டத்தில் ஒரு முக்கியமான சேஞ்ச் வருமா என்பது குறுகுறுப்புக்கு உரிய ஒரு நிலையாக வருகிறது.
சிஸ்டம் சேஞ்ச் குறித்து சொல்லப்படுவதால் தெற்கின் தற்போதைய சிஸ்டங்கள் குறித்தும் இப்போது பேச வேண்டி வருகிறது. தெற்கை பொறுத்தவரை தற்போது ஏ கே டி ஆரின் புதிய ஆட்சியில் சில சிஸ்டம் சேஞ்சுகள், அதாவது மாற்றங்கள் வரும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு தொடர்ந்து நிலை வருகிறது. ஆனால் அவ்வாறாக ஏ கே டி ஆர் எடுக்கக்கூடிய ஒரு சிஸ்டம் சேஞ்ச் குறித்த எதிர்பார்ப்பு இருந்தாலும் இலங்கையை மையப்படுத்திய ஜியோ பொலிட்டிக்ஸ் எனப்படும் பூகோள அரசியல் ஆட்டத்தில் ஏ கே டி ஆகிய அனுரகுமார திசாநாயக்காவுக்கு பழைய சிஸ்டத்தை சேஞ்ச் செய்து ஊடறுத்து புதிய சிஸ்டத்தை பிரசவிப்பது கடினம் என்பதை அவரது முதலாவது வெளிநாட்டு பயணமாக பெரியண்ணர் வீட்டுக்கான பயணம் தெரிவு செய்யப்பட்ட விடயம் ஆதாரப்படுத்துகிறது. இந்திய பெரியனரின் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் தனது உயர்மட்ட குழுவுடன் கொழும்பில் இன்று கால்பதித்து தலையாரி ஏ கே டி ஆர், இரண்டாம் தலையாரி ஹரணி அமரசூரிய மற்றும் சின்னத்தம்பியின் வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் ஆகியோரை சந்தித்து கலந்து உரையாடிய நிலையில் அடுத்த மாதம் ஸ்ரீலங்காவின் பொதுத் தேர்தல் முடிந்ததும் ஏ கே டி ஆர் செய்யும் முதலாவது வெளிநாட்டு பயணம் டெல்லிக்கு என்பது உறுதிப்படுத்தப்படுகிறது. இன்று கொழும்புக்கு சென்ற ஜெய்சங்கர் டெல்லியில் இந்திய பிரதமர் மோடியை ஏ கே டி சந்திப்பதற்கான அழைப்பை வழங்கியதாகவும் தெரிகிறது. ஏ கே டி ஆர் கடந்த மாதம் ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரியாக பதவியேற்ற போது அக்கறையில் இருந்து சென்ற மோடியின் வாழ்த்துச் செய்தியில் பெரியண்ணரின் நெய்பர்ஹுட் ஃபர்ஸ்ட் என்ற அயலவருக்கு முன்னுரிமை கொள்கையும் பெரியண்ணரின் கடல் ஆளுமை திட்டமான சாகர் திட்டம் குறித்த செய்திகளும் ஸ்ரீலங்கா சின்னத்தம்பிக்கு கூறப்பட்டது. குறிப்பாக பெரியனரின் இந்த திட்டங்களில் சின்னத்தம்பிக்கு முக்கிய வகிவாகம் உள்ளதான செய்தி இடித்துரைக்கப்பட்ட நிலையில்தான் அந்த விடயங்களை மீண்டும் ஒருமுறை நிச்சயமாக நினைவூட்ட ஜெய்சங்கரின் இன்றைய கொழும்பு பயணம் உதவியது. மாலத்தீவு மற்றும் பங்களாதேஷ் ஆகிய நாடுகளில் தனக்கு கிட்டிய ஒரு கசப்பான நிலை சின்னத்தம்பி வீட்டிலும் கிட்டிக்கொள்ளக் கூடாது என்ற விடயத்தில் பெரியனர் கவனமாக இருக்கும் அதே வேளைதான் கொழும்பு அதிகார மையத்தின் முதன்மை தலையாரி ஆசனத்தில் இருந்த ஏனைய தலையாரிகள் பின்பற்றிய அதே சிஸ்டத்தை ஏ கே டி ஆரும் பின்பற்றப் போகிறார். அதாவது ஸ்ரீலங்காவின் முன்னைய தலையாரிகள் எல்லாம் தாம் பதவியேற்ற கையுடன் முதலில் டெல்லிக்கு பெட்டி கட்டும் ஒரு எழுதப்படாத விதியை பின்பற்றிய நிலையில் அதே சிஸ்டத்தை ஏ கே டி ஆரும் பின்பற்ற உள்ளமை உறுதிப்படுத்தப்படுகிறது. இதேபோல ஏ கே டி ஆரின் ஆட்சிக்கும் இந்திய பெரியனர் சில ஒப்புக்குச்சப்பான இடித்துரைப்புகளை வழங்கக்கூடும். குறிப்பாக இலங்கையில் வாழும் tamil மக்களுக்கு கண்ணியமான வாழ்வு, பதிமூன்றாம் திருத்தம், மாகாண சபை தேர்தல் போன்ற சில எங்கேயோ கேட்ட குரல் பல்லவிகள் இன்றைய பெரியண்ணர் வீட்டு வெளியுறவு அமைச்சரின் பயணத்திலும் கொழும்பில் ஒலிக்க விடப்பட்டிருக்கலாம். எனினும் இந்திய பெரியனர் ஒலிக்க விட்ட இந்த சிஸ்டங்களை விட ஒப்பீட்டு ரீதியில் இலங்கையில் தனக்குரிய அவிர்ப்பாகங்களை வாஞ்சிக்கும் திட்டங்களின் சிஸ்டங்களில் தான் பெரியண்ணருக்கு அதிக பிடிமானம் இருக்கும் என்ற விடயமும் நிச்சயமானது நச்சியமானது என்பதில் மாற்று கருத்துக்கு இடம் இருக்க முடியாது. இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் இஸ்ரேல் மீது கடந்த வருடம் ஹமாஸ் நடத்திய அக்டோபர் ஏழு தாக்குதல்களின் ஒரு வருட முடிவு அடுத்த வாரம் வரவுள்ள நிலையில் அந்த நாளில் யூதர்களுக்கு ஒரு வெற்றி செய்தியை அறிவிக்க மும்முரப்படும் டெல்லவி அதற்காக லெபனானை மிக மோசமாக நாசகாரப்படுத்தி வருகிறது. லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் நேற்று முதல் இன்று அதிகாலை வரை பதினொன்றுக்கும் மேற்பட்ட மூர்க்கத்தனமான தாக்குதல்களை இஸ்ரேலிய வான்படை நடத்தியுள்ளது.
ஹெஸ்புல்லா இலக்குகள் மீதான தாக்குதல்கள் என்ற வகையில் பெய்ரூட் முதல் பெக்கா பள்ளத்தாக்கு வரை மூர்க்கத்தனமான தாக்குதல்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. இஸ்ரேலால் கொல்லப்பட்ட ஹெஸ்புல்லாவின் தலைவர் ஹசன் நசர்லாவின் இடத்துக்கு புதிய தலைவராக அறிவிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படும் ஹஷேம் சபீதீனை இலக்கு வைத்து தலைநகர் பெய்ரூட் மீதான பெரும் தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளன. பெய்ரூட் மீது இஸ்ரேல் வீசிய பாரிய குண்டுகளின் வெடியோசைகள் நகருக்கு வெளியே உள்ள பல பகுதிகளிலும் எதிரொலித்துள்ளது. தற்போது பெய்ரூட் நகரின் சில இடங்கள் பேய் நகரமாக மாற்றப்பட்டுள்ளது. இதேவேளை இஸ்ரேல் இவ்வாறான கடுமையான தாக்குதல்களை நடத்தினாலும் இவ்வாறான தாக்குதல்களுக்கு மத்தியிலும் லெபனானில் இருந்து ஹெஸ்புல்லாக்களும் இஸ்ரேலை நோக்கிய தாக்குதல்களை தீவிரப்படுத்தியுள்ளனர். அந்த வகையில் நேற்று இருநூற்றி முப்பதுக்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் மற்றும் உந்துகணைகள் இஸ்ரேலை நோக்கி ஏவப்பட்டுள்ளது. இதற்கும் அப்பால் தெற்கு லெபனானில் தரைவழி நடவடிக்கையை மேற்கொள்ளும் இஸ்ரேலிய துருப்புக்கள் மீதும் தமது தாக்குதல்களை ஹெஸ்புல்லாக்கள் தீவிரப்படுத்தியுள்ளனர். ஒட்டுமொத்தமாக நேற்று முப்பத்தி இரண்டு தாக்குதல்களை ஹெஸ்புல்லாக்கள் நடத்தியதை இஸ்ரேலும் ஒப்புக்கொண்டுள்ளது. இதற்கிடையே ஈரான் இஸ்ரேல் மீது நடத்திய ஏவுகணை தாக்குதலுக்கு கடுமையான ஒரு பதிலடியை வழங்கும் ஏற்பாடுகளிலும் டெல் அவிவ் தீவிரமாக உள்ளது. ஈரானில் உள்ள எண்ணெய் உற்பத்தி இடங்களை குறிவைத்து இஸ்ரேல் தாக்க திட்டமிடுவதான செய்திகள் வந்த நிலையில் உலக சந்தையில் மசகு எண்ணெயின் விலை உயர்ந்து வருகிறது. ஆனால் ஈரானிய எண்ணெய் உற்பத்தி இடங்கள் மற்றும் அணுசக்தி தளங்கள் மீது தாக்குதலை நடத்தக்கூடாது என அமெரிக்கா இஸ்ரேலை வலியுறுத்தியுள்ளதாக அதன் அரசு தலைவர் ஜோ பைடன் நேற்று தெரிவித்தார். அமெரிக்காவின் இந்த நிபந்தனைகளால் ஈரானின் தாக்குதலுக்கு எவ்வாறு பதிலளிப்பது என்பது குறித்து இஸ்ரேலுக்கு ஒரு சிறிய தயக்கம் தற்போது ஏற்பட்டுள்ளதாக கூறப்பட்டாலும் ஈரான் மீது தாக்குதலை நடத்தும் விடயத்தில் இஸ்ரேல் அழுங்கு பிடியாக இருப்பதால் விரைவில் ஈரான் மீதான தாக்குதல்கள் நடக்கும் என்ற எதிர்பார்ப்பு உள்ளது. இந்த நிலையில் ஈரான் சார்ந்த முக்கிய பிரச்சனைகளில் இறுதி முடிவெடுக்கும் அதிகாரத்தை கொண்ட அதன் ஆன்மீக தலைவர் அயத்துல்லா கமேனி இன்று வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு தலைமை தாங்கி நாட்டு மக்களுக்கான உரையொன்றையும் வழங்க தயாராகியுள்ளார். கடந்த செவ்வாயன்று இஸ்ரேல் மீது நடத்தப்பட்ட ஏவுகணை தாக்குதலுக்கு பின்னரான நிலைமைகள் குறித்து ஈரானியர்களுக்கு முக்கிய செய்திகளை வழங்கும் வகையில் அயத்துல்லா கமேனி தனது உரையை திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கிடையே ஐநா பொதுச் செயலாளர் நாயகம் அன்டோனியோ குட்ரஸுக்கு எதிராக பர்சன் நொன் கிராத்தா எனப்படும் ராஜதந்திர தடையை இஸ்ரேல் விதித்துக் கொண்டாலும் நேற்று மாலை கூடிய ஐநா பாதுகாப்பு பேரவை அன்டோனியோ குட்ரஸுக்கு முழுமையான ஆதரவை வழங்கியுள்ளது. ஈரான் தமது நாட்டின் மீது நடத்திய ஏவுகணை தாக்குதல்களை உடனடியாக கண்டிக்கவில்லை என்ற அடிப்படையில் இஸ்ரேல் ஐநா பொதுச் செயலாளர் நாயகம் மீது நேற்று முன்தினம் இந்த ராஜதந்திர தடையை விதித்துக் கொண்டது. ஆயினும் ஐநா பாதுகாப்பு பேரவையின் ஐந்து நிரந்தர உறுப்பு நாடுகளும் பத்து நிரந்தரமற்ற உறுப்பு நாடுகளும் ஐநா பொதுச் செயலாளருக்கு நேற்று தமது ஆதரவை வெளிப்படுத்தியுள்ளன. அத்துடன் ஐக்கிய நாடுகள் சபையை உள்ளடக்காத எந்த முடிவும் மத்திய கிழக்கில் எதிர் விளைவுகளை உருவாக்கும் என அமெரிக்கா, சீனா, ரஷ்யா, பிரித்தானியா உட்பட்ட பதினைந்து நாடுகள் இஸ்ரேலுக்கு ஒரு எச்சரிக்கையையும் விடுத்துள்ளன. இவைதான் ibc தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ibc தமிழுடன் இணைந்திருங்கள்.